பள்ளிவாசல் கையில இருக்கனால இழுத்து போட்டலாம். அபூஜஹலோட இழுத்து போட்டு ரசூலுல்லாஹ் வெளிய இழுத்து போட்டாங்க, அதனால வெற்றியாது. காபத்துல்லா கையில இருக்குங்கிற தைரியத்துல அல்லாஹ்வுடைய ஆலயத்துல போய் தொழுது கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கழுத்துல போய் ஒட்டகத்தினுடைய குடலை கொண்டே வைத்தார்கள், மலக்குடலை சாணக்குடலை கொண்டு வைத்தார்கள். நபிகள் நாயகம் எந்திரிக்க முடியாமல் தடுமாறினார்கள். கைகொட்டி வாய் சிரித்துக் கொண்டிருந்தார்கள், கேலி செய்தார்கள். வெற்றியா இது? வெளியிலிருந்து பார்த்தா அட காட்டு மிராண்டிகளா, ஒரு மனிதர் ஒரு கருத்தை சொல்கிறார், அதை எதிர்கொள்ள வக்கு இல்லாமல் இந்த சாணத்தை தூக்கி கழுத்துல வைக்கிறீங்களப்பா, இதான் அதுக்கு பதிலா? இதான் அந்த அவருடைய பிரச்சாரத்துக்கு பதிலா? அவர் என்ன கேட்கிறார்? ஒரு இறைவனை வணங்குங்கள் என்று சொல்கிறார், நீங்களாக உருவாக்கி கொண்ட சிலைகளை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார், சூரியனை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார், செத்தவனை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார், உயிரோடு உள்ளவனை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார். அதுக்கு ரிப்ளை கொடுப்பியா? கழுத்துல கொண்டே சாணியை தூக்கி வைக்கிப்பியா? இதான் பதிலா? பார்க்கிறவன் தெரியாத எது வெற்றியங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவிலே அவமானப்படுத்தப்பட்டார்களே, அந்த அவமானமும் வெற்றி. அவமானப்படுத்தினார்களே, அது தோல்வி, தார்மீக ரீதியான தோல்வி. பதில் இல்லை என்பதற்கான சான்று, அது தப்பு என்பதற்கான ஆதாரம், இது சத்தியம் என்பதற்கான ஆதாரம். அடி வாங்குவது எதுக்கு அடி வாங்கக்கூடாது? ஒரு பொம்பளை கையை பிடிச்சி இழுத்து அடி வாங்காத, திருடி போட்டு அடி வாங்காத, ஏமாத்தி போட்டு அடி வாங்காத, பிராடு பண்ணிட்டு அடி வாங்காத. கொள்கைக்காக நீ அடி வாங்கினால் வெற்றி உன்னுடையதுதான். அடி வாங்கினவன் தான் அங்க ஜெயிக்கிறான், அடிச்சவன் ஜெயிக்கல. அடிச்சவன் கொள்கை இல்லைன்னு அர்த்தம். அடிச்சவன்.